முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா ஸ்போர்ட்ஸ் க அந்த படிச்சுட்டா அவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரைவேட்லேயே கவர்மெண்ட்லேயே வேலை கிடைக்கும். அதுக்கு ஷார்ட்கட்டில் தான் இந்த ஸ்போர்ட்ஸு. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் நல்லா கலந்தீங்கன்னா காலேஜில் நல்ல சீட்டு கிடைக்கும், நல்ல கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், ப்ரைவேட்டில் கூட நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அடித்தட்டு மக்களுடைய வளர்ச்சியை வந்து கல்வி எவ்வளோ தூரத்துக்கு தூக்கி கொடுக்குமோ அதேமாதிரி ஸ்போர்ட்ஸு அந்த இடத்த வந்து தூக்கி கொடுக்கும். அதனால் இருபது பேர் மட்டும் கிடையாது, இது துவக்கம் தான். இருபது பேர் தொடர்ச்சியாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நன்றி யாருக்கு சொல்லணும்னா, இது மாதிரி ஒரு Academy வந்து பொருளாதார அடிப்படையில் தான் அந்த Academy வருவாங்க. அதாவது ஃபீஸ் கட்டணும், ஃபீஸ் கட்டி அதை வந்து முதல் படி. அவங்க இல்லைங்க நாங்கள் வந்து இதில் வாடகை கட்டுறோம், எங்களால் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த நிகழ்ச்சியும் இந்த இருபது பேருக்கான வந்து ப்ராக்டிஸை ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் இந்த அகாடமிக்கும் அந்த Academy நிர்வாகிகள் அவர்களுக்கும் நம்மளோட படூர் ஊராட்சி மன்றம் மற்றும் மாற்றுத்திறனாளி அறக்கட்டளை சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடங்கி வச்சாரு. அதை தொடர்ந்த நேரத்தில் வந்து பார்த்தா இப்போ மூணாவது ஒரு எம்பவர்மெண்ட் விஷயமா வந்திருக்க பிள்ளைங்களுக்கு. ஆனால் உங்க ஓவர் டு you.
நடத்தி கொண்டிருக்கும் படூர் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் காலை நேரத்து வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மேலும் மேலும் சிறந்து நடத்திட வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட முடியாமல் நான் உடல்நிலை சரியில்லாத வாக்கு கொடுத்தேன் என்ற காரணத்தால் க கலந்து வந்தேன். நான் வெளியே நேற்று பெரிய நிகழ்ச்சியை முடித்துவிட்டு காலையில் தான் வந்தேன். இருந்தாலும் பல்வேறு நிகழ்ச்சி காரணமாக இப்போ சென்னைக்கு சென்று கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் படிப்பு என்ற நிலையை தாண்டி அது ஒரு பார்ட்டாக இருந்தாலும் விளையாட்டு என்பது அதுவும் முக்கியமானதுதான். அது உடலுக்கு மட்டுமல்ல, நாம் எல்லாருக்கும் அந்த விளையாட்டு என்பது மிக சிறந்தது. படிப்பில் கவனம் செலுத்துகின்றோம் என்ற நிலையை தாண்டி விளையாட்டிலும் நல்ல கவனத்தை செலுத்தி உங்களை உங்களுக்காக பயன்படுத்த இந்த அறக்கட்டளை முன் வந்திருக்கின்றது. இதை நீங்கள் பயன்படுத்தி நல்ல முறையிலே விளையாடி நம்முடைய இந்திய நாட்டிற்கும் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு மட்டுமில்லை, இந்த படூர் ஊராட்சிக்கு நல்லதொரு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டதற்கும் உங்களுக்கு மேலும் மேலும் சிறந்து இந்த விளையாட்டிலே முதலிடத்தை பிடிக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இனிஷியேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது முக்கிய முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு கோச் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் எடுக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன், நாங்கள் எல்லாரும் பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஸோ சாரை ஹானர் பண்ணுறதுக்காக Tara ma'am as well as Sudhakar sir கேட்டுக்கிறோம். அண்ட் சார் உங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள் என்ன கோச்சிங் எடுக்க போகிறோம், அவங்க அந்த பசங்களோட உங்களோட உங்களோட இம்பேக்ட்டு, நீங்கள் கொடுக்க போகிற கோச்சிங் வந்து எந்த விதத்தில் அந்த பசங்களுக்கு வந்து லைஃப்பை மாற்றணும்னு சொல்லிட்டு பசங்களுக்கு புரியணும் சார். ஆக்சுவலாக அது
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விஜய். நான் ஐசிசி லெவல் ஒன் கோச்சிங் முடிச்சிருக்கேன் துபாயில். ப்ளஸ் நான் under fourteen district, seventeen, nineteen, twenty two district ஆடிருக்கேன். Nineteen school state ஆடிருக்கேன். University represent பண்ணியிருக்கேன். அதை தவிர டிஎன்சிஏல second division, third division, fourth, fifth எல்லாமே ஆடிருக்கேன். The thing is, first of all இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இது ஒரு பெரிய இனிஷியேட்டிவ். பசங்களுக்கு படிப்பை தாண்டி ஸ்போர்ட்ஸ் கொண்டு வர்றது குட், நல்ல விஷயம். ஒன்றுன்னு இந்த பசங்களுக்கு சொல்கிறதுக்கு என்னென்னா, ஃபிட்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எனி ஸ்போர்ட்ஸ் விளையாடுங்க, ஃபிட்டாக இருங்க. Fit you should be mentally and physically. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபிட்னஸ் இல்லைன்னா நீ படித்தாலும் வேஸ்ட். நீ டாக்டர் ஆகிறன்னு வச்சுக்கோ, நீ ஃபிட் ஆகலைன்னு வச்சுக்கோ, நீ ஏன் உனக்கு வைத்தியம் தான் பார்க்கணும். ஸோ ஃபிட்னஸ் தான் மஸ்ட். நீங்கள் ஃபுட்பால் விளையாடுங்க, cricket விளையாடுங்க, பேட்மிண்டன் விளையாடுங்க, என்ன வேணால் விளையாடுங்க. ஆனால் ஃபிட்னஸ் தான் நமக்கு மூலக மந்திரமே. அது இல்லாமல் எந்த ஸ்போர்ட்ஸுமே பண்ண முடியாது. ஸோ வெறும் பேட்டு பால் மட்டும் நினைக்காம கொஞ்சம் நம்ம weekly thrice or four four times நம்ம வந்து கண்டிப்பாக ஃபிட்னஸ் பண்ணணும். நமக்கு மேட்ச் ஆட வரும், bowling போட வரும், பேட்டிங் ஆட வரும், எல்லாமே வரும். புரியுதா? ஸோ அதனால் ஃபிட்னஸ் ரொம்ப important. Thank you so much. Thank you.
திரு ஒன்றிய செயலாளர், துணை செயலாளர் அவர்கள் ரமேஷ் அவர்களுக்கு வந்து சால்வை அணிவிக்கப்படுகிறது. திரு ரவி அவர்கள் சால்வை அணிவிப்பார். சால்வை. இரண்டாவது வார்டு உறுப்பினர் திரு ரமேஷ் அவர்களுக்கு கார்த்திக் அவர்கள், திமுக இளைஞரணி கார்த்திக் அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
சார், இங்க பாருங்க. மேம், மேம், இங்க பாருங்க, இங்க பாருங்க மேம், மேம்.
ஆ எட்டாவது வார்டு உறுப்பினர் உறுப்பினர் திருமதி ஜெய.
அம்மா இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இங்கே வாங்கம்மா, எல்லாரும் வாங்க. நம்ம
சுதாகரை நாங்கள் புகழ்வதற்கு, ஆனால் இந்த இடத்துல நான் புகழ்றது பத்தாது.
சார் இங்க பாருங்க, ரெடி. பாடி உள்ள தள்ளு.
ஏய், ஓரமா நில்லு, பால் வச்சு.
வாடா வாடா, பார்த்து பத்திரமா இருடா.
ஆ, சிக்ஸர் அடிப்போம் போய்.
சரி, கட் பால்.
எடுத்துறீங்களா எல்லாரும்?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஆ ரெடி. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
இருப்பா, இருப்பா.
காட்டிகிட்டே இருங்க. உங்கள் பிள்ளைங்க நல்ல உச்ச இடத்துல போய் ஒரு நேஷ்னல் ஆடுற ஆடணும், இன்டர்நேஷ்னல் ஆடணுன்ற நம்பிக்கையோடு போங்க. இந்த இருபது ஸ்டூடெண்ட்டில் இருபது பேரும் ஒரு இன்டர்நேஷ்னல் cricket டில் போய் ஆடணுன்றது எங்களுடைய பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனை நிறைவேறணும்னா பேரண்ட்ஸ் நீங்கள் தான் அதில் முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்களுக்கு பசங்களை விளையாடலாம் வந்துடுவாங்க. ஏன்னா பிள்ளைங்களுக்கு விளையாட்டுலாம் படிப்பை விட விளையாட்டு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் அதுக்கு பெரிய ஊக்கத்தை வந்து நீங்கள் பேரண்ட்ஸ் தான் கொடுக்கணும் கொடுக்கணும். கிரிக்கெட்டர்ஸு, ஸ்போர்ட்ஸ் மேன் சக்ஸஸ்க்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னா அவங்க கோச்சை விட பேரண்ட்ஸ் தான் இருப்பாங்க. ரெண்டாவது இடத்துல தான் கோச் இருப்பாங்க. அதனால் அந்த முதல் இருக்கிற இடத்துல இருக்கிற நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் இன்றைக்கி கண்ட கனவை வந்து ஒரு நாள் நிறைவேற்ற நிறைவேற்ற முடியும். அதனால் பேரண்ட்ஸுக்கு வந்து இன்றைக்கி முதல்ல அந்த பேரண்ட்ஸ் படிப்பை மீறி ஸ்போர்ட்ஸுக்கு நீங்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பேரண்ட்ஸ் எல்லாம் முன்னாடி வந்து நின்று அவங்களுக்கு ஊக்கம் கொடுத்து முதல்ல உங்களுக்கு நன்றி. இது தொடர்ச்சியாக இருக்குன்றதை நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.
இங்கே கேமரா பாருங்க.
வணக்கம். மாற்றத்திற்கு அறக்கட்டளையிலிருந்து நிறுவன தலைவர் கே எஸ் சுதாகர் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஊராட்சியில் வந்து மாற்றுத்துறைக்கு அறக்கட்டளையும் லெவல் அப் cricket Academy இணைஞ்சு மற்றும் ஊராட்சி மன்றம் உடைய ஒத்துழைப்பில் இன்றைக்கி ஒரு நம்ம கிராமத்தில் இருக்கிற அரசாங்க பள்ளியில் படிக்கிற இருபது மாணவர்கள் வந்து தேர்ந்தெடுத்து இலவச கோச்சிங் வந்து இன்றைக்கி துவங்கி வச்சுருக்கோம். இந்த துவக்க விழாவில் வந்து நம்முடைய ஒன்றிய பெருந்தலைவர் திரு எஸ் ஆர் இதயவர்மன் அவர்கள் வந்து இந்த நிகழ்வு வந்து துவக்கி வச்சார். நம் இதனுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா, அடித்தட்டில் இருக்கிற கிராமங்களில் அடித்தட்டில் இருக்கிற பிள்ளைங்கள் பிள்ளைங்களுக்கு கல்வி போய் அரசாங்கம் சேர்த்துறது, அதை தொடர்ந்து விளையாட்டும் சேர்க்கணுடைய எண்ணத்தில் இன்றைக்கி வந்து இந்த நிகழ்வு வந்து துவங்கியிருக்கோம். நம்ம மாற்றுத்துறைக்கு அறக்கட்டளை வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடி விங்ஸ் அகாடமியோட இணைஞ்சு பேட்மிண்டன் ஒரு கோச்சிங் இருபத்தெட்டு குழந்தைங்களுக்கு வந்து இலவச கோச்சிங் ஆரம்பித்தோம். அதை தொடர்ந்து வந்து பத்து குழந்தைங்களுக்கு வந்து இருசக்கர வாகன பயிற்சி வந்து, அதாவது சைக்கிளிங் பயிற்சி கொடுத்துட்டு வந்திருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி வந்து இருபது குழந்தைகளை இருபது மாணவர்களை வந்து படூர் கிராமத்தை சார்ந்த அரசாங்க பள்ளியில் படிக்கிற இருபது மாணவர்களை தேர்ந்தெடுத்திருக்கோம். கல்வி வந்து ஒரு மனிதனை வந்து உயர்வு உயர்வு நிலைக்கு கொண்டு போகிற மாதிரி விளையாட்டும் உயர்வு நிலைக்கு கொண்டு போகிறத வலியுறுத்தும் வகையில் இந்த இன்றைக்கி இந்த நிகழ்வு வந்து ஆரம்பிச்சிருக்கு. விளையாட்டுகளில் வந்து பிள்ளைங்க வந்து கலந்துக்கிறாங்கன்னா விளையாட்டில் வந்து உச்சநிலைக்கு போக முடியும் போக முடியும் உடல் ஃபிட்னஸ் கிடைக்கும், காலையில் கல்லூரியில் வந்து சேர்க்கறதுக்கான வந்து முன்னுரிமை கிடைக்கும். அதேமாரி அரசு மற்றும் தனியார் துறைகளில் வந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கணும் கிடைக்கின்றத மாணவர்கள் மத்தியில் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி இன்றைக்கி தே ஒரு நூறு மாணவர்களை வந்து தேர்ந்தெடுத்து அதில் இருபது யுனிக்கான இருபது ரொம்ப ஆர்வமுள்ள இருபது மாணவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கும். இதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறது வந்து நம்ம படூர் கிராமத்தில் இயங்கி வரும் லெவல் அப் cricket Academy வந்து நம்மளுடைய வந்து நம்மளுடைய மனோ ட்ரஸ்ட்டுக்கும் நம்ம கிராம ஊராட்சிக்கும் மிக சப்போர்ட்டாக இன்றைக்கி வந்து இந்த ஒத்துழைப்பு தந்திருக்காங்க. அதுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு நன்றி கொடுத்தே ஆகணும். மாணவர்கள் வந்து இதை தொடர்ந்து நம்ம கிராமத்தில் அடுத்த ஒரு இரண்டு மூன்று வருடத்துக்குள்ளே ஒரு இரநூத்தம்பது மாணவர்களை இது மாதிரி விளையாட்டுத்துறையில் வந்து விளையாட்டில் வந்து ஆர்வப்படுத்தி ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகலான்ற ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு பேராதரவு வந்து நம்ம கிராமத்தில் இருக்கிற மாணவர்களும் பெற்றோர்களும் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
ஸோ வணக்கம், என் பேர் விஜய். நான் லெவல் அப் cricket அகாடமியோட கோச்.
First of all இந்த மாதிரி படூர் ஒரு கிராமத்துலேருந்து இந்த மாதிரி இனிஷியேட் பண்ணுறது படூர் ஊராட்சி மையத்துக்கு ரொம்ப thank you. இன்னொன்று மெயினாக ஸ்போர்ட்ஸ் எதுக்கு முக்கியம் அப்படின்னா, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ரொம்ப டிஸ்ட்ராக்ஷனாக இருக்காங்க. அது வந்து மொபைல் அடிக்டாக இருக்கட்டும், மற்ற தீய பழக்கங்களாக இருக்கட்டும், அதுலேருந்து ஒரு ஒரு பாஸ் ஒரு கொடுக்கறது தான் இந்த ஸ்போர்ட்ஸ். எனி ஸ்போர்ட்ஸ் அவங்களுக்கு வந்து கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், ஐசிஎஃப்பாக இருக்கட்டும், பசங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. நீங்கள் படிப்பு ஒன்று படி படிப்பு படிக்கிறதுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் நீங்கள் தேர்ச்சி பெறணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி அகாடமிஸ்க்கு நீங்கள் ரெகுலராக வந்து நீங்கள் நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் லைஃபுக்கு. Fine, thank you.